என் அன்பு தங்கமே, இது உனக்கான கடைசி இரவிது. நாளைய விடியலில் வரக்கூடிய முதலாவது செய்தியில் என் குழந்தை நிச்சயமாக நீ மனமகிழப் போகின்றாய். உன்னுடைய மனதை மகிழ வைக்கக்கூடிய இந்த நல்ல செய்தியானது உனக்கு எங்கிருந்து கிடைக்கப் போகின்றது, யாரால் கிடைக்கப் போகிறது என்பதனையும் அம்மா உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னோடு நான் எதனால் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை வருத்தம் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த வராகி எப்படி உனக்கு நடத்தப் போகிறாள் என்பதனை தெரிந்து கொள்ள நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு எதிராக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொண்டு இனி உனக்கான நல்ல நேரத்தை நீ உருவாக்கி விட்டால் அது போதும். நீ விரும்பியபடி இந்த தாயின் ஆசைகளின்படி உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஆனந்தத்தை நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்லியதோ அதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரானந்தத்தை கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களுக்காக என் குழந்தை இனி நீ வருந்தப்பட்டோ அல்லது தேவையில்லாமல் எதையாவது பற்றி சிந்தித்து வேதனைப்பட்டோ நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? இனி உனக்கான நல்ல நேரம், உனக்கு வேண்டிய விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற அற்புத நேரம். இந்த வராகி சொன்னது போல இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடையக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான நேரம். உன்னோடு எதையும் எதிர்பார்க்கின்ற இந்த காலகட்டத்தில் இனிமேல் யாரும் எதையும் எதிர்பார்க்காதபடிக்கான ஒரு நல்ல நேரத்தை நீ உருவாக்கிவிட வேண்டும். வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுக்கின்றவர்களும் சோதனைகளை கொடுக்கின்றவர்களும் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்னவாகும் என்று நீ கலங்கினாலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என் தங்கமே, உன்னை சூழ்ந்து வந்த சூழ்ச்சிகளும் உன்னை தொடர்ந்து வந்த கஷ்டங்களும் இனி உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம்.
இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் சரியாக தரக்கூடிய கால நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை கடந்த அன்பிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்க தயாராகும் பொழுது நீயும் அதனை பெறுவதற்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காக நீ கலங்கி நிற்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டது தெரியுமா? நீ எதையுமே எதிர்மறையாகவே யோசித்ததுதான். எந்த விஷயத்தையும் நேர்மறையாக சிந்திக்காமல் நமக்கு நடக்காது என்று நீ நினைத்ததுதான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். இனியாவது இந்த சூழ்நிலைகள் நமக்கு என்ன தரும் ஏது தரும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான நம்பிக்கைகளை உறுதியாக கொண்டு என் பிள்ளை நீ எப்பொழுதும் தெளிவோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்று நீ நினைக்கிறாயோ அதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லபடியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வராகி முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளும் உனக்கு விரும்பிய நன்மைகளும் சர்வ நிச்சயமாக நல்லதை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதான மகிழ்ச்சியை நிச்சயமாக நடத்தி தர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னவோ இந்த வாழ்க்கையில் நமக்கு ஏமாற்றங்களை தந்துவிட்டதோ என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தியது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் உனக்கான மகிழ்ச்சி அங்கே வெளிப்படத்தான் போகின்றது. உனக்கான சந்தோஷம் அங்கே என்னவென்று தெரிய வரத்தான் போகின்றது. இனி நடந்து முடிந்ததும் நடக்கப் போவதும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தி உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் என் பிள்ளை எதையுமே நீ அவ்வளவு சுலபமாக வெல்லாம் விட்டு விடாதே. நடக்கக்கூடிய காரியங்களுக்கு உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்த துணிந்துவிட்ட இந்த நேரம் இனி என்னவானாலும் ஏதுவானாலும் சரி உனக்காக என்றும் நான் வருவேன் என்பதனை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். இன்று பஞ்சமியினுடைய இந்த இரவில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத்தான் போகின்றது. அப்படியானால் தேவையுள்ள பிரச்சனைகள் உன்னை தொடரத்தானே வேண்டும். அப்படி அது உன்னை தொடர்ந்தால்தானே நீ எதிர்பார்க்கின்ற பிரச்சனைகளுக்கு உனக்கு முடிவு கிடைக்கும். அதனால் இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கைக்குள் நீ கொண்டு வரும் பொழுதுதான் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நீ நிச்சயமாக அடைய முடியும் என்பதனை நம்பு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத சந்தோஷம் உனக்கு என்றும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் இந்த தாயானவளினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு உறுதியாக கிடைக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. இனி எதையுமே நாம் இழந்து விட்டோம், தொலைத்து விட்டோம் என்று சொல்லி வருந்துவதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் அதிலிருந்து நமக்கு வேண்டியதை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்கிறோம் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமாக உனக்கு இந்த தாய் நான் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அந்த இடத்தில் உன்னை வழிநடத்த நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நாமாக எதையும் செய்ய நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லை கடந்த மகிழ்ச்சிக்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். எல்லை கடந்த அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் இந்த தாயானவள் உனக்கு துணை வருவாள் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். எந்த நேரமும் இந்த வராகி உனக்கே உனக்கென பல நல்ல விஷயங்களை நடத்தும் பொழுது அதை இனிமேலும் நீ புரிந்து கொள்ளாமல் விட்டு விடாதே. உன்னை தொடர்ந்து வருகின்ற சில விஷயங்களும் சில உண்மைகளும் இனி எந்த நாளிலும் உனக்கு வேண்டிய நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, சந்தோஷமான நேரங்கள் உனக்கு எங்கே என்று தேடாதே. அடுத்த நொடி கூட உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். அதனால் எப்பொழுதுமே எதையும் கவலையோடு எதிர்கொள்ளாமல் எந்த நொடியிலும் மாற்றம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு எதிர்கொள். என் குழந்தைக்கு தாயின் வார்த்தைகள் மனதிற்குள் பதியட்டும். எப்பொழுதும் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை வருந்தாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிம்மதியை கொடுக்கும் என்பதனை உணரட்டும். இனி எல்லாமுமாக நீ வாழ்ந்து இந்த வாழ்க்கையை உனதாக்கிக் கொள்ள நீ முன்னே வந்து நிற்க வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதையெல்லாம் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த வராகி உன்னை காக்க ஓடோடி வருவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக கட்டுப்பட்டு நின்று கொண்டிருந்தால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறுவதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி உன்னோடு எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த மாற்றங்கள் அத்தனையும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. சட்டென்று எதையும் மாற்றி உன்னால் உனக்கான நன்மைகளை தேட முடியும் என்பதனை நீ நம்பு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை நான் உனக்கு எப்பொழுதும் கொடுப்பேன் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள பழகு. வராகி எந்த நிலையிலும் உன்னோடு நின்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறாள் என்பதனை நீ உணரும் பொழுது இனி எல்லாமும் சேர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் அம்மா பஞ்சமி நாளில் உன்னை தேடி வருவது போல நாளைய விடியலில் சஷ்டியின் விடியலில் கந்தனின் ஆசிகளை நீ நிறைவாக பெற்று இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற உண்மைகளை நீ உணரத் தொடங்கு. என் அன்பு தங்கமே, என்னுடைய ஆசிகள் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும்.